உறவினர்களே, உங்களுக்கு தெரியுமா? கள்ளர் என்றால் அரசர். சிந்தாமணி சொல்லும் செய்தி இது. கள்ளர் கோமான் புள்ளியை பற்றி அகநானூறு அன்றே போற்றியது. சிவனை கூட கள்வன் என்றே தேவப்பதிகாரம் செல்லமாய் அழைக்கும். கள்ள மாதவா கள்ள கேசவா என்றே திருவாய் மொழியும் தெய்வீகமாய் உருகும். திருமங்கை மன்னரும் கள்ளர் ஆழ்வாரே. அலமேர் மேலும் மங்கையும் கள்ளர் மகள்தான். காடவர் கோனும் கழற்சிங்கராயனும் கடந்த காலத்து கள்ளர் மகான்களே. பல்லவர் தானும் பண்டைய கள்ளரே. இவர்கள் சோழ பரம்பரையின் சந்திர சூரியர்கள். கரிகாலன் கன்னித்தமிழ் பகைவருக்கும் காவலன். திருநகை செய்த சிங்கள நரிகளின் அரும்பகை முடித்த ஆதிப்புலியவன். ஐம்பதாயிரம் சிங்கள அடிமைகளைக் கொண்டு காவிரி அன்னைக்கு கல்லணை கட்டிய மாமன்னன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிங்களர்களை அடிமையாக்கிய ஆதி புலியவன்.